தந்தை தாயின்றவா யாரு? ஒரு கரு உண்டாகிறதுக்கு காரணமானவ, அவ்வளோதான். அதுக்கு மேலே அதில் என்ன இருக்குது ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. தேவசம் பண்ணுற அது இதுன்னா என்ன தேவசம் பண்ணிட்டுருக்கு? இங்கே பிண்டம் வச்சா அவனுக்கு போயிடுமா அது? அப்படின்னா ஊருக்கு போகிறாரு எவனோத்தன், அவன் கையில் ஏன் சோத்து மூட்டையை கொடுத்து அனுப்புகிற? இங்கே பிண்டம் வைக்க வேண்டியது தானே, அவனே எடுத்துன்னு போயிடுவான், சாப்பிட்ருவான். அங்கே இங்கேருந்து பாம்பே போகிறான், நான் மயிலாப்பூரில் பிண்டம் வைக்கிறேன், அவன் பாம்பேயில் அவனுக்கு கிடைக்கும். அதுவே கிடைக்காதுன்றப்ப எங்கே மேல் உலகத்தில் கிடைக்க போகிறது? என்ன நான்சென்ஸ் இதெல்லாம்? நீ யார்? உன் வேலை என்ன அதை பாரு. மற்றவரை பற்றிலாம் இதெல்லாம் என்ன பேச்சு? தந்தை தாய் உறவினன் கடமை புண்ணியம் தானம் தர்மம். என்னை கேட்டால் இந்த தானம் தர்மம் தவசம் இதெல்லாம் சில பேர் பிழைக்கிறதுக்காக உண்டு பண்ணப்பட்ட விஷயங்கள். இதுக்கு போய் நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறியே அப்படின்ற இந்த மாதிரி பேசுறது.